ஓம் ஆ பிரம்ம லோகாதா சேஷாதா லோகா லோக பர்வதா தேவ சந்தி துஜா தேவசேபியோ நித்யம் நமாம்யகம். ஓம் நமோ பிரம்மாதிபியோ பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்துபியோ வம்ச ரிஷிபியோ குருபியோ சர்வ பிளவரகித பிரஜான கண பிரதகிருத்தோ பிரம்மாஹமஸ்மி சோகமஹமஸ்மி பிரம்மாஹமஸ்மி. ஓம் ஸ்ரீ நாதாதி குருத்ரியம் கணபதிம் பீடத்ரியம் பைரவம் சித்தோகம் வடகத்ரயம் பாத்தவிகம் துதிக்கிரமம் மண்டலம் வீராந்துஷ்ட சதுஷ்க சஷ்டி நவகம் வீராபலி பஞ்சகம் ஸ்ரீமன் மாலினி மந்திரராஜசகிதம் வந்தேத் குரோர் மண்டலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் ஸ்ரீ காமேஸ்வர காமேஸ்வர்யை நமஹ. இந்த கோயிலில் இது தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஸ்ரீவித்யா மகாகணபதினு ஒன்று பிரதிஷ்டை பண்ணோம். தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காசிக்கு போய் இந்த பஞ்சமுக சிவனை வடிவமைச்சு கொண்டு வந்தோம். உண்மையாக பார்த்தாக்கா அந்த டிராயிங் போட்டு கொடுத்தது ஒரு முசல்மான். அது இந்த கோயிலினுடைய ஒரு விசேஷம். என்ன அதுக்கப்புறம் அது வந்ததுலேருந்து இன்னி தேதி வரைக்கும் நல்லபடியாக எல்லாரும் சந்தோஷமாக நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. காமேஸ்வரியை பற்றி சொல்லவே வேண்டாம். என்ன கேட்டாலும் கடுக்கிறதுக்கு அவள் தயாராக இருக்கா. ஆனால் மக்களுக்கு கேட்க தெரியலையன்ற வருத்தம் தான். என்ன கேட்டாலும் நிச்சயமாக நடக்கும். ஏன்னாக்கா அந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு இந்த சுவாசினிகள் ஒரு பத்து பேர் டெஃபினட்டாக ஒரு பத்து சகஸ்நாமம் சொல்கிறாங்க. அது இல்லாமல் பௌர்ணமி, அமாவாசை அந்த மாதிரி நாட்களில் முக்கியமாக நவாவரண பூஜை, அப்புறம் வந்து ஹோமங்கள், வாராகி பிரத்யங்கரா, இந்த மாதிரி முக்கியமான ஹோமங்கள்லாம் நிறைய நடக்கிறது. இங்கே மக்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு ச சுபீட்சமாக இருக்காங்க, அவ்வளோதான். அந்த காலத்தில் பார்த்ததுக்கு இன்னைக்கு அவங்க வந்து இருபத்தி நாலாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக சந்தோஷமா இருக்காங்க. என்ன சாதாரணமாக இருந்த எல்லா குடும்பங்களும் இன்னைக்கு நல்ல நல்ல நிலைமையில நல்லவா நல்லதா இருந்துன்னு இருக்கு. இருந்தாலும் அம்பாளுக்கு ஒரு வருத்தம் என்னன்னு கேட்டேன்னாக்கா, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு, ஆனால் வாயை திறந்து யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. வாயை திறந்து தங்களுடைய கஷ்டத்தை சொல்லி கேட்டாங்கன்னாக்கா நிச்சயமா அவங்களுடைய கஷ்டம் விலகி ஓடி போயிடும், எங்கேயோ ஓடி போயிடும். அவங்க எங்கேயோ ஒரு உன்னத ஸ்தானத்துக்கு வருவாங்க. அது மக்களும் புரிஞ்சிக்கல இன்னும். ஏதோ வராங்க, பார்க்குறாங்க, ஒரு அதிசயமா இருக்கே ஒரு கோவில் அப்படின்ட்டு வந்து வந்து பார்த்துட்டு போறாங்களே ஒழிய, இங்கே வந்தா ஒவ்வொருத்த நான் எல்லாருக்குமே ஒரே ஒரு அட்வைஸ் தான் சொல்லுவேன். இங்கே வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டத்தை இறக்கி வச்சுட்டு போயிடுங்க. திருப்பி கஷ்டத்தை சுமந்துன்னு போகாதீங்க. நீங்க வீட்டுக்கு போய் ஒரு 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 வாரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பிரச்சனை சொன்னீங்களோ அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் அப்படின்னு நானும் ஒரு நாளைக்கு பத்து வாட்டி எல்லாருக்கிட்டையும் சொல்லின்னு இருக்கேன். யார் கேட்கறான்றது தெரிய மாட்டேங்கிறது. கேட்டவங்களுக்கு நல்லதே நடந்திருக்கு. பதினாலு வருஷம் கழிச்சு கூட குழந்தை பிறந்திருக்கு ஒரு அம்மாவுக்கு. என்ன அதெல்லாம் வந்து அம்பாளினுடைய பெரும் கருணை. அது கருணை, அது டெய்லி அந்த கருணைக்காக தான் அவளுக்கு அவ்வியாஜ கருணாமூர்த்தி, அவ்வியாஜ கருணாமூர்த்தி, அவ்வியாஜ கருணாமூர்த்தின்னு எல்லாருமே நாங்கள் எல்லாருமே அவகிட்ட சொல்லின்னு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா அவ நீங்க என்ன கொண்டு வருவீங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து செய்யறது இல்லை எதையுமே. நீ என்ன கொண்டு வந்தாலும் கொண்டு வரலைன்னாலும் உனக்கு அவளால் முடிஞ்சது என்ன பண்ண முடியும் அப்படின்றத கா காத்துன்னு இருக்கா பண்றதுக்கு. நம்ம கேட்கணும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் தான் சொல்லியிருக்கு. இது நம்மளுடைய வேத வாக்கியம். இது இது எல்லாரும் காப்பி அடிச்சுட்டாங்க, அவ்வளோதான். பட் எல்லாரும் கேட்டாதான் கிடைக்கும். அழுத புள்ள தான் பால் குடிக்கும், இல்லைனாக்கா குழந்தை விளையாடின்னு இருக்குன்னு விட்டுருவாங்க எல்லாரும். ஸோ அதனால் அந்த மாதிரி இந்த ஒரு விசேஷமான ஒரு கோவில் ஒரு இருபத்தஞ்சு மணி நேரம் தொடர்ந்து லலிதா சஹஸ்ரநாமம் நடக்கும். என்ன இருபத்தஞ்சு மணி நேரம் தொடர்ந்து நான் ஸ்டாப்பாக இது லலிதா சஹஸ்ரநாமம் நடக்கும். மாசி மகம் மாசி மகம். அதே மாதிரி சிவராத்திரியில் ஆறு கால பூஜை, காலையில் ருத்ராபிஷேகம், இதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். அது இல்லாமல் அமாவாசை அன்னைக்கு கணபதியில் ஆரம்பித்து பைரவரில் முடிப்போம். அந்த ஃபுல் ஹோமங்கள் இங்கே இருக்கிற எல்லா சுவாமிக்கும் அட்லீஸ்ட் ஒரு பதினோரு வாட்டியாவது மூலமந்திரங்களை சொல்லி ஹோமம் பண்ணி எல்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி இங்கே மகாபெரிவாளனுடைய சந்நியாச ஆண்டு, நூறாவது சந்நியாச ஆண்டுக்காக ஒரு சிவலிங்கம் வச்சுருக்கோம். அந்த சிவலிங்கத்துக்கு எல்லாருமே அவங்களே அபிஷேகம் பண்ணிக்கலாம். பால் வாங்கிட்டு வந்து பண்ணிக்கலாம், பன்னீர் வாங்கிட்டு வந்து பண்ணிக்கலாம், பஞ்சாமிர்தம் பண்ணிக்கலாம், எல்லாம் அவங்களே பண்ணிக்கலாம். காசியில பண்ற மாதிரி அவங்களே பக்தியோட பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
என் என்னோட நேம் வந்து ஸ்ருதி. நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து இதோட மூணாவது டைமாக வந்திருக்கேன். இங்கே இந்த மாதிரி சிவன் வந்து அஞ்சு முகம் கொண்டதை நான் பார்த்ததில்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைமு. இங்கே இருக்க கோயில் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. நாங்கள் எடப்பாடி என்னோட சொந்த ஊர். கல்யாணம் பண்ணிட்டு வந்தது வந்து கரூர்ல இருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்கே சென்னையில் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த கோயில் ரொம்ப நீட்டாக இருக்குது. நான் இதோட தேர்ட் டைமாக வரேன். நல்லா இருக்கு. பிரதோஷத்தன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்தோம். செகண்ட் வந்து சும்மா ஒரு டைம் வெள்ளிக்கிழமை நாள் வந்தோம். இன்னைக்கு வந்திருக்கோம், தேய்பிறை அஷ்டமி நாள் வந்திருக்கோம்.
என் பேர் கோவர்த்தன். நான் இந்த முகப்பேர் ஏரியாவில் இருபது வருஷமாக இருந்துன்னு இருக்கிறேன். ஃபேமிலி மென்னு. இந்த கோயில் கட்டின காலத்துலேருந்து வந்துட்டு இருந்தேன். கொஞ்ச நாளாக வரல, வேறு பக்கத்தில் இருக்கு வேறு கோயில் போயிட்டு இருந்தேன். இப்போ ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸாக வந்துட்டு இருக்கிறேன். கோயில் ரொம்ப சுத்தமாக வச்சுட்டு இருக்காங்க. எல்லா விதமான கடவுளும் இது உள்ளே வச்சிருக்கிறாங்க. பிரதோஷம், விநாயகர் சங்கட சதுர்த்தி, காலபைரவருக்கு பூஜை, அஷ்டமி நவமி பூஜை, அம்பாளுக்கு அப்பப்போ மந்த்லி பூஜை, அமாவாசை அன்னைக்கு எல்லாம் அழகாக பண்ணுறாங்க. பக்த கோடிகளோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி எல்லா இதுவும் பண்ணுறாரு குருஜி. நல்லா அழகாக பண்ணிட்டு இருக்காரு இந்த கோயிலில். காலை மாலை ரெண்டு வேளையும் திறந்து வைக்கிறாங்க. பஞ்சமுக சிவன் கோயிலில் பஞ்சமுகன் ஒரு இதுனாக்கா இன்னொரு சிவன் தனியாக வச்சிருக்கிறாங்க. நம்மளே நம்ம கையால் இப்போ அபிஷேகம் பண்ணுறது, பால் ஊற்றுறது எல்லாம் பண்ணலாம். அது ஒரு ஸ்பெஷல். மற்ற கோயிலில் அவ்வளோ இதுவாக பண்ண விட மாட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்குள்ளே வந்தோம்னா எல்லா விதமான கடவுளையும் எல்லா விதமான கடவுளையும் கும்பிடலாம். எல்லா விதமான ஈவன் பெருமாள் கூட வச்சிருக்காங்க. இப்போ சுதர்சனர், நரசிம்மர் வச்சிருக்கிறாங்க, ஐயப்பனும் இருக்கு. எல்லா விதமான சாமியும் கும்பிடலாம். அம்பாள் நாமம் காமக்கோடி.
காமேஸ்வரி நல்ல பிரத்யட்சமானவங்க. குருஜி வந்து எப்பவுமே அதே தியானத்துல தான் இருக்கிறாரு. இங்க வர்றவங்களுக்கும் அதை கற்றுக் கொடுக்குறாரு. பெண்கள்லேருந்து ஆண்கள் வரைக்கும் எல்லாரும் வந்தாலும் அப்பப்போ தியானம் பண்ணி இன்னும் ஒரு வலு சேர்க்குறாங்க. அந்த கோயிலிருந்து ஆத்ம பலமும் சேருது மற்றவங்களுக்கும், எங்களை மாதிரி வர்றவங்களுக்கும். அந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு இன்னும் எல்லா விதமான நற்பலனும் கிடைக்கிறதுக்கு அம்பாள் அருள் புரிஞ்சு தான் இருக்கிறாங்க. இங்க மக்கள் அனைவரும் வந்து பார்த்து இந்த கோயிலும் மென்மேலும் வளரணும், மக்களும் அதனால பயனடையணும்னு நான் விருப்பப்படுறேன்.
நான் வந்து இங்க முகப்பேருல முப்பது வருஷமா நான் இருக்கிறேன். மாமா சின்ன கோவிலா தொடங்கி இப்போ வந்து கோவிலை பார்த்தா வியக்கத்தக்கதாக இருக்குது. பஞ்சமுக சிவன் கோயில்னா முகப்பேர்ல இது ஒண்ணுதான் இருக்குதுங்க. எங்க இருக்கிறவங்களும் இங்கதான் வந்து பஞ்சமுகனுக்கு பிரதோஷ காலங்களிலும் இந்தியாவிலே இந்தியாவிலே இங்கதான் பஞ்சமுக சிவன் கோயில் இருக்கிறது. அது இல்லாம அம்பாளுக்கு வந்து பௌர்ணமிக்கு அபிஷேகம் இதெல்லாம் செய்யறாங்க. அப்புறம் பால் அபிஷேகம்ன்றது ஒரு நா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை செய்யறோம். நாங்க எத்தனை லிட்டர் வந்தாலும் பால் அபிஷேகம் அம்பாளுக்கு செய்து அம்பாளை நாங்க குளிர வச்சு அம்பாளை எங்களுக்கு வேண்டிய அளவுக்கு எங்களை இங்க இருக்கிற முகப்பேர்ல இருக்கிறவங்க மற்ற வரவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லதே நடத்துறாங்க. அதே போல இங்க வந்து எல்லா சமயம் சங்கட சதுர்த்தி, அதே போல பைரவர், ஐயப்பன் பூஜை, லலிதா சரஸ்ராமம் இப்ப வந்து நாங்க இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதியெல்லாம் இந்த மாசம் நடத்துறோம். எல்லா மக்களும் கூடி வந்து காலையில ஒன்பது மணிக்கு தொடங்கி இருபத்தஞ்சாம் தேதி மறுநாள் காலையில வரைக்கும் இங்க நடைபெறுகிறது. தயவு செய்து எல்லாரும் வருவாங்கன்னு நாங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மாமா இவ்வளவு தூரம் எங்களுக்கு வழி நடத்துறாருன்னா அது அம்பாள் அவருக்கு கொடுக்குற அருளும் அவருக்கு அவரால இருந்து எங்களுக்கு வர சக்தியும் தான் நாங்க செய்யறோம். நான் இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா சேவை செய்துட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சேவை செய்யறேன். அம்பாள் என்னை எந்த நோய் நொடி இல்லாம வச்சிருக்கா, அவளுக்கு நன்றி. அதே போல முருக முருகனுக்கு வரும்போது சங்கர இது செய்வாங்க. அதே போல எல்லா சாமிக்கும் இங்க எல்லாமே செய்யறோம். ஐயப்ப பூஜை விரதம் அதிகமா நடக்கும். இங்க இருந்து மலைக்கு போறவங்களும் அதிகமா போய் கொண்டு இருக்கிறாங்க. உம் பஞ்சமுக சிவன் கோயில்ன்றது இங்க வந்து ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும், அதே போல இப்ப மகா சிவராத்திரி வருது பாருங்க. நாங்க கா நாலு ஆறு கால பூஜையும் நாங்க சிறப்பாக செய்யறோம். இங்க எங்க இருக்கிற கூட்டமும் இங்க வந்து காலை விடிய வரைக்கும் எல்லாரும் இருப்பாங்க. நாங்க எல்லாரும் எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். இங்க வந்து எல்லாருமே சேவை செய்வாங்க. மாமாக்கு மாமாக்கு எல்லாருக்கும் நல்ல பேர் வாங்கி தரணும். இங்க யாருக்கும் வந்து எதுவும் சு அந்த கோவிலுக்கு வந்தா ஒரு வீடு மாதிரியே தெரியாது. ஒரு கோவில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அமைதியாகவும் சுத்தமாகவும் இருக்கும். நாங்க யார் வந்தாலும் இங்க உங்களால முடிஞ்ச சேவையை செய்ய சொல்லுவோம் நாங்க. அதனால அம்பாள் எங்களை எல்லாரையும் நல்லபடியா வச்சிருக்காங்க. பாபாக்கு நாங்க எல்லாருமே இது பண்ணிட்டு இருக்கோம். பாபாவுக்கு நாங்க வந்து செய்யறோம்னா அவர் எல்லாருக்கும் வந்து நல்ல இது. சில பேர் சொல்லுவாங்க, நாங்க இந்த கோவிலுக்கு வந்து பாபாவுக்கு மட்டும் எங்களுக்கு நாங்க நினைச்சதெல்லாம் நடக்குது என்று கூட சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் இப்போ வாரம் வாரம் வந்து காலையிலயும் சாயந்தரமும் வந்து அவருக்கு வேண்டிய சேவையை செய்துட்டு அவங்களுக்கு மூலியமா எல்லாம் நடத்துறாங்க. பாபாக்கு நாங்க மூணு கால பூஜையும் செய்யறோம். அதே போல ஆறு கால பூஜையும் செய்வோம் நாங்க. பாபாக்கு நன்றி.
என் பேர் பிரவீன். நான் டெய்லியுமே இந்த நான் தினம் தினம் இந்த கோயிலுக்கு, பஞ்சமுக சிவலிங்கம் கோயிலுக்கு நான் தினம் தினம் வருவேன். தினம் தினம் பிரதிஷ்டை பண்ணிட்டு தான் போவோம். இந்தியாவிலே பஞ்சமுக சிவலிங்கம்ன்றது நம்ம நம்ம முகப்பேரில் தான் முதல் முறையாக இருக்கிறது.
வேறு
எப்படி இந்த சிவனுக்கு என்ன பவர்? இவரை வழிபட்டா என்ன நன்மை?
இவர் வழிபட்டா கந்திஷ்டி, அதாவது ஒரு ஒரு முகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அது அவங்களே எழுதி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு முகத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கிறது. என்ன கந்திஷ்டியாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த பண பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து வேண்டுதுன்னா அது நடக்கிறது வந்து அப்பத்துலேருந்து சொல்கிறாங்க.
என்னென்ன நாட்கள்லாம் விசேஷம்?
பிரதோஷம் வந்து பிரதோஷம் வந்து பிரதோஷம் விசேஷம். அப்புறம் இந்த நவராத்திரி வந்து ஆறு கால பூஜை, அதை நான் இரவுலேருந்து விடிய காலை வரைக்கும் நடத்துவாங்க.
எங்கேருந்துலாம் வர்றாங்க மக்கள்?
எங்கே வந்து எல்லா எல்லா ஊர்லேருந்து இங்கே வராங்க. அதாவது எங்கள் பஞ்சமுக சிவலிங்கன்றது இங்கே இருக்கிறதா யாரும் அவ்வளோவா பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால வெளியூர்,
எப்படி பார்க்குறாங்க இந்த சிவனை பார்க்கும்போது வெளியூர்ல இருந்து வர்றவங்க
அதாவது அவங்க வந்து நார்மலாக சிவலிங்கம்ன்றது நிறைய இடத்துல பார்த்துருப்பாங்க. இது பஞ்சமுகம் வச்சு இருக்கனால விரும்பி நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க.
என்னென்ன வேண்டுதலுக்காண்டி வர்றாங்க?
குழந்தை பாக்கியம், அதுக்கப்புறம் பண நஷ்டம், கந்திஷ்டி, அப்புறம் வீடு கட்டுறதுக்கு, அப்புறம் காசிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் திருமண இது, அந்த மாதிரி எல்லா கஷ்டங்களுக்கும் இங்கே தான் வந்து வேண்டுதல் பண்ணிட்டு போகிறாங்க. என் பேர் என் பேர் பிரவீன். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து eight two four eight five three nine four one five.
ஓம் சக்தி அங்காள பரமேஸ்வரி. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். இந்த கோயில்ல கட்டினதுல இருந்து நாங்க தான் இங்க இருந்துட்டு வரோம். இதனுடைய தெய்வங்கள் பத்தி சக்தி வாய்ந்த தெய்வங்கள் தான். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் சக்தி இருக்கு. இதுல நவராத்திரி பூஜை இந்த மாதிரி எல்லாம் ஐயர் நடத்தி செய்யறாங்க. நிறைய கூட்டம் இன்னைக்கு கொஞ்சம் இதுவா இருக்குது. நிறைய கூட்டம் வந்து இந்த கோயிலை வந்து கும்பிட்டுட்டு போறாங்க. நம்ம கேட்டது வேடுறது கடவுள் நமக்கு அருள் கொடுக்குறாங்க. சிவன் இது வந்து காசில இருந்து கொண்டு வந்த சிவன். இதை இங்க வந்து பஞ்சமுகன்றது எங்கேயோ ஒரு இடத்துலதான் இருக்கும். அது இங்க எங்களுக்கு முகப்பேர்ல ரொம்ப விசேஷமானது இந்த பஞ்சமுக சிவன் கோயில். பைரவரும் நல்லா ஒரு தைரியத்துக்கு, இழந்த பொருளுக்கு, நம்ம கேட்டது படிப்புக்கு பைரவரும் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமா இருக்காங்க. வேற எங்கெங்கேயோ தேடி போய் பக்கத்திலேயே இருக்கிற தெய்வத்துக்கு அவ்வளவும் சக்தியா இருக்குது. காமேஸ்வரி என்ற தெய்வம் வந்து எங்க மருமகளுக்கு குழந்தை இல்லை ரொம்ப. இந்த காமேஸ்வரி அம்மன் கோயில் வச்சதுல இருந்து அதனுடைய இது எனக்கு ரொம்ப தெரியும், இதனுடைய சக்தி என்னன்ட்டு. எங்க ரெண்டாவது பையனுக்கு குழந்தை இல்லை. போன இடத்துல எங்களுக்கு கொஞ்சம் கேவலமா பேசுனாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்பாள் கிட்ட வந்து ஒண்ணும் இல்லை, அம்பாளுடைய ஒரு வாழைப்பழம் அதை எடுத்துட்டு போய் என் மருமகளுக்கு கொடுத்தேன். அது அப்படியே நின்னுது. அந்த மாசத்துல இருந்தே குழந்தை நின்னுது. அதுக்கப்புறம் இன்னொரு குழந்தை, ரெண்டு குழந்தையும் பிறந்திருக்கு. இது குழந்தை வரம் கொடுக்குற தெய்வமா தான் நான் நினைக்கிறேன்.
இந்த பாபாவும் சக்தி வாய்ந்த தெய்வம் தான். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு. ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமா வேண்டிட்டு போவாங்க. அதுக்கு தகுந்தா போலயும் கடவுளை இங்கே நிச்சயமா நிறைவேத்துது.
இந்த பாபாவுக்கு என்ன சக்தி?
இந்த பாபாவுக்கு ப படிப்பு இல்லாதவங்களுக்கு குழந்தைங்களுக்கு படிப்பறிவு கொடுக்குது, ஒரு பயத்தை போக்குது. வீட்டுல ஒரு பிரச்சனைனாக்கா பிரச்சனையும் தீருது. இல்லையா எங்கேயாவது ஒரு இடம் வாங்கணும் கொல்லணும்னாக்கா கும்பிட்டுட்டு போனா நிறைவேறுது இதனுடைய இது. ஆனா தொடர்ச்சியா வரணும். அந்த சமயத்துக்கு வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலன்றதெல்லாம் இல்லை. எப்பவுமே கடவுளை நினைச்சுக்கிட்டு கும்பிட்டுட்டு போனா அது கண்டிப்பா அதனுடைய பலன் கிடைக்குது.
எங்கெங்கெல்லாம் வர்றாங்க இந்த பாபா பார்த்து?
திருவள்ளூர்ல இருந்து கூட வராங்க.
உம் திருவள்ளூர்ல இருந்து வராங்க.
திருவள்ளூர்,
அதான் ஒவ்வொருத்தருக்கும் தெரியாதவங்க சொல்லி பேசி முகப்பேர்ல இங்க இருக்கிறவங்களும் வந்து கும்பிட்டுட்டு வியாழக்கிழமைனாக்கா மயிலாப்பூர்ல இருந்தும் வராங்க.
இங்க முகப்பேரு, கிழக்கு முகப்பேரு எல்லா.
அதான் பாபான்ற கோயிலுன்றதுனால சில திசையில இருந்து வராங்க.
ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே சஷ்டாட்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே ஐங்கோணத்தில் அரூபியானவளே அருகோணத்தில் உருப்பலவானாய் எண்கோணத்தின் இலகுமை பொருளே என்னைந்து மூன்றின் இகபர ஒளியே விண்ணைந்து பூத வெளியே உமையே தத்துவ முடிவே சாருமானவளே கற்றுணர்ந்தவர் கைவிலக்கொளியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவளை பாராதவளே புத்தியற்றவரை பிளந்த கோடாரி சத்துமுத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் வேறாய் நின்ற நித்யானந்த நின்மல சொரூபி ஐயை என்றோழி அழகையின் கொடியோய் பகவதி துர்க்கை பாசாங்கு சக்தி இகபர சுகத்தி இருள் ஒழிப்பவளே குண்டலி குமரி குறுக்கே திரத்தி சண்டிகை சூழி தாருக விநாசனி.
மாயவள் அணங்கு மதிபதி சூரி நேயரை காக்கும் நித்திய கல்யாணி நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே காரணி கிருபாகரி பகவதி. வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய் சூழும் பேய் பிள்ளியாவும் பின்னிட துரத்தி ஏவலும் சூன்யமும் எம் மக்களை தொடராதிருக்க மக்களை காக்க மாதங்கி வருக பந்திப்பாய் உனது படைகளும் வருக வக்ரதுண்டன் குகன் வருக வக்ராயுதத்துடன் சதுர்முகன் வருக ஐயன் பிடாரி அனைவரும் வருக மாடன் இருளி காட்டேரி உனது பணி செய்ய வருக வருக வருக. எல்லை பூதங்களும் திக்கு கணங்களும் இருப்பிட தேவதைகள் எங்கள் முன் வருக வையக தேவதைகள் வருக இக்கணமே. அடியேன் அறிந்த தேவதைகள் அறியாதவைகள் தெரிந்த தேவதைகள் தெரியாதவைகள் யாவரும் வருக ஆட்சியாயிங்கு. தேவரும் வரும் தேவியின் கொலுவில் ஐயனும் வரும் அம்பிகை கொலுவில் அடுத்திடும் பம்பை உடுக்கை சனி சிலம்போசை கணீரெனவே பசை குறையாமல் படித்திடும் பாட்டும் பதங்குறையாமல் பதமும் பார்வையும் பணிந்திடவே. பைந்தமிழ் மாறி சிந்தியே துதிக்க பைந்தமிழ் மாணர் பார்த்து சகிக்க மகனின் வாக்கில் தாய் மாறாதிருக்க. அஷ்டதிக்குள்ள அரும்பெரும் புலவர் பதினெண் சித்தர்கள் பாதம் பணிந்து பக்தியினால் எமக்கு சித்தம் விளங்கிட கஷ்டம் நீக்கி கருணை செய்வாய் இஷ்ட தெய்வமே கமல வஜ்ரவராகி தாயே. ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே. சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே.
ஐங்கோணத்தில் அரூபியானவளே, அருகோணத்தில் உருப்பலவானாய், எண்கோணத்தின் இலகுமை பொருளே, என்னைந்து மூன்றின் இகபர ஒளியே, விண்ணைந்து பூத வெளியே உமையே, தத்துவ முடிவே சாருமானவளே, கற்றுணர்ந்தவர் கைவிலக்கொளியே, கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே, பக்தியற்றவளை பாராதவளே, புத்தியற்றவரை பிளந்த கோடாரி, சத்துமுத்தான சங்கரி கௌரி, முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே, சக்தி ஒன்றாகி சமயங்கள் வேறாய் நின்ற நித்யானந்த நின்மல சொரூபி, ஐயை என்றோரி அழகையின் கொடியோய், பகவதி துர்க்கை பாசாங்கு சக்தி, இகபர சுகத்தி இருள் ஒழிப்பவளே, குண்டலி குமரி குறுக்கே திரத்தி, சண்டிகை சூழி தாருக விநாசனி, மாயவள் அணங்கு மதிபதி சூரி, நேயரை காக்கும் நித்திய கல்யாணி, நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே, காரணி கிருபாகரி பகவதி, வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட, இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய் சூழும், பேய் பில்லியாவும் பின்னிட துரத்தி, ஏவலும் சூன்யமும் எம் மக்களை தொடராதிருக்க, மக்களை காக்க மாதங்கி வருக, பந்திப்பாய் உனது படைகளும் வருக, வக்ரதுண்டன் குகன் வருக, வக்ராயுதத்துடன் சதுர்முகன் வருக, ஐயன் பிடாரி அனைவரும் வருக, மாடன் இருளி காட்டேரி உனது பணி செய்ய வருக வருக வருக. எல்லை பூதங்களும் திக்கு கணங்களும் இருப்பிட தேவதைகள் எங்கள் முன் வருக, வையக தேவதைகள் வருக இக்கணமே. அடியேன் அறிந்த தேவதைகள் அறியாதவைகள் தெரிந்த தேவதைகள் தெரியாதவைகள் யாவரும் வருக ஆட்சியாயிங்கு. தேவரும் வரும் தேவியின் கொலுவில், ஐயனும் வரும் அம்பிகை கொலுவில், அடுத்திடும் பம்பை உடுக்கை சனி சிலம்போசை கணீரெனவே பசை உறையாமல் படித்திடும் பாட்டும்.